ஏங்க, அவ ஒழுங்கா ஒரு காலேஜ் கட்டிட்டு போயிருந்திருப்பான். சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க. இப்ப அவன் ஊருக்கு ஊரு காலேஜ் ஓபன் பண்ணிட்டான்.
ரோடு போடுறான், தண்ணி கொண்டு வர்றான், மந்திரி சபை மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் எக்ஸ்பர்ட் டீமை வச்சுக்கிட்டு ஒரு பிரைவேட் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கா. விட்டா சிஎம் ஆயிடுவா போல இருக்க. எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
ஏய் வேலு, அவனை போட்டுரு.
ம்ம். போட்டு தள்ளுற ஆளெல்லாம் இப்ப அவன்கிட்ட இருக்கான்.
அவனை தூக்கி உள்ளேயாவது போடுங்கய்யா.
முடியாதுங்க. எல்லா பணத்தையும் எப்படியோ ஒழுங்கு பண்ணி லூப் ஹோல இல்லாம பண்ணிட்டான். சட்டப்படி அவனை எதுவுமே செய்ய முடியாதுங்க.
யோ, ஏதாவது பண்ணுங்கய்யா. ஆட்சியே உங்க கையில தானே இருக்கு.
அவங்க கையில ஆபீஸ் ரூம் இருக்கு, யார் போனாலும் ஆப்பு வச்சு ஆஃப் பண்ணிடுறான்.
பொதுமக்களும் நல்லது நடக்கிறதுனால யாரும் காட்டி கொடுக்க மாட்டேன்றாங்க. Full support.
இவ்வளவு ஏன் ஏன் ஆபீஸ்லயே புகுந்து ஏன் கேபிள் கனெக்ஷன்ல நோண்டிட்டு போயிட்டான். இங்க போனா அங்க போகுது,
அப்ப நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்புறம் சுத்தமா போவாது.
அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல.